Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் creta NLine one point five turbo கொண்டு வந்திருக்கேங்க ரிவ்யூக்கு. ஃபர்ஸ்ட் டைம் hyundaiயில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹெவியான ஒரு பானட் வந்து பார்க்குறோங்க. பார்க்கவே முடியல, சரியான வெயிட்டு. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட் ப்ரூஃபிங் பண்ணியிருக்காங்க. இது one point five turbo engine வந்து இதுதான். இந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா one sixty P S and two fifty N M of டார்க்குங்க. சும்மா அப்படியே வேறு லெவல் இன்ஜின். இந்த என்ஜின் கூட வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஸ்பீட் டிசிடி வந்து பேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நல்லா என்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷனுக்கு நல்ல ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது, நல்லா ஏரியாவே இருக்குன்னு கூட சொல்லலாம். இதுதாங்க ஹுண்டாயோட எஸ்யூவி கிங் கிரெட்டாவில் வந்து என்லைன் டர்போ கொடுத்து இந்த வண்டி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மெருகேற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டார்க் ப்ளூ கலர். இது வந்துட்டு இந்த ஈவினிங்கில் எடுக்கிறனால பெருசாக எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. பட் அப்படியே நம்ம பார்த்துருவோம் இந்த வண்டி எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு எல்இடி டிஆர்எல் இருக்குது, கனெக்டட் டிஆர்எல். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு டு இந்த சைடு வரைக்கும் அப்படியே கனெக்ட் ஆகுது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல two D logo, three sixty கேமராவோட ஃப்ரண்ட் கேமரா இங்கே இருக்குது. நார்மல் பிளாஸ்டிக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் டேம் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேடியேட்டர் நல்லாவே கிளியராக தெரியுது. நம்ம அப்படியே பின்னாடி வந்தோம்னா இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் ரெண்டு பார்க்கிங் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஃப்ரண்ட் பார்க்கிங் ஆப்ஷனும் இருக்குது, லெவல் டூ ஏடஸ் ஃபங்க்ஷனுமே வந்து இந்த வண்டியில் வந்துடுதுங்க. அப்புறம் இங்கே பார்த்தோன்னா உங்களுக்கு எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் இங்கே வந்துடுது. High beam and low beam வந்து இங்கேயே கொடுத்துட்றாங்க. நம்ம அப்படியே சைடில் வந்தோம் அப்படின்னா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighteen inches diamond cut alloy wheels வந்து கொடுத்துட்றாங்க. இரநூத்தி பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு செக்ஷனில் நல்ல லோ ப்ரொஃபைலான டயருங்க. வண்டியோட சைட் வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் சைட் வியூ. இது வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் ரேடியஸில் வரக்கூடிய ஒரு வண்டிங்க, நல்ல பெரிய வண்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு மிரர் பார்த்தோம்னா உங்களுக்கு வண்டியோட ரூஃபும் பிளாக்ல இருக்கிறனால சைடு மிரர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி பிளாக்ல தான் இருக்குது. ஏ பில்லருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி பில்லருமே உங்களுக்கு கிளாசி பிளாக்ல தான் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எல்இடி டேர்ன் இண்டிகேட்டர் இருக்குது. கீழே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவும் உங்களுக்கு வண்டியோடய வந்துடுதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிரைவர் சைடில் மட்டும்தான் ரெக்வஸ்ட் சென்சார் இருக்குது. கோ டிரைவர் சைடில் ரெக்வஸ்ட் சென்சார் இல்லைங்க. வண்டியோட ஃபியூல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லிட்டர்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோ டிரைவர் சைடில் தான் இருக்குது இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் படி. வண்டியோட ரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கனெக்டடு எல்இடி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hyundai logo இருக்குது. பட் ஆனால் அதுக்கு மேலே ஒரு அக்ரலிக் மாதிரி இருக்குங்க. ஒரு கண்ணாடி மாதிரி அக்ரலிக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் அந்த ஹுண்டாயோட லோகோ இருக்குங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா இருக்குது. இதுவும் த்ரீ சிக்ஸ்டி ஃபங்க்ஷனோட தான் உங்களுக்கு சேர்ந்து வரும். நம்ம அப்படியே பின்னாடி போனோம்னா என்லைனுக்கான அந்த ஒரு ரெட் கலர் லைன் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூயல் எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோடய இருக்குது. அது போக ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பார்க்கிங் சென்சாரும் வந்துருதுங்க. இந்த வண்டியில் பேனரோமிக் சன்ரூஃப் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது ஃபங்க்ஷனல் ரூஃப் ரெயில் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ரூஃப் ரெயில் தான். அப்புறம் உங்களுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்துடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஸ்பாயிலரும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோடய உங்களுக்கு வந்துடுது. அதுவுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா லுக்காகவே இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டாப் லேம்ப் இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீஃபாகர் வைப்பர் வித் வாஷரோட வந்துடுதுங்க.
இப்போ நம்ம வண்டியோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் இருக்குங்க. அது அமுத்தினமே பூட் வந்து மேனுவலாக தான் ஓப்பன் பண்ணணும், ஆட்டோமேட்டிக் ஓப்பன்லாம் கிடையாது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி முப்பது லிட்டர் வந்து உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து கிடச்சிருதுங்க. இதுக்கு கீழே தான் உங்களுக்கு ஸ்பேர் வீல் மற்ற எல்லா தேவையான வசதிகளும் இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைஸ் கம்மியான டயர் தான் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பதினஞ்சு அறுபது ஆறு பதினேழு. இது நீங்கள் ஃபுல் டைமாக யூஸ் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஸ்டெப்னி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ hyundai கிரெட்டாவோட டிரைவர் சைடு எப்படி இருக்குங்கிறது வந்து பார்த்துருவோம். இந்த இடத்துல ரெக்வஸ்ட் சென்சார் இருக்குது. பட்டன் அமுத்தோம்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும் வண்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளே ஏறுவோம். இது ஒரு அருமையான எஸ்யூவி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டிக்குள்ளே ஏறுறது செம்ம செம்ம ஈஸிங்க, ரொம்ப கம்ஃபர்டபுள். இப்போ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் சைடு பார்த்தோன்னா உங்களுக்கு பவர் மிரர்ஸ்க்கான கண்ட்ரோல், பவர் ஃபோல்டபுள் கண்ட்ரோல், அப்புறம் lock and unlock, four four டோர்ஸ்க்கான power window, power window லாக்குங்க. Door lock and unlock வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்பீடோ மீட்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோடைன்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கனெக்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ரெண்டுமே தனித்தனியாக தான் இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயோட ப்ளூ லிங்க் கனெக்டிவிட்டி இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆட்டோ சப்போர்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஸ்பீட் டிசிடிக்கான கியர் நாப் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோட் செலக்டர் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கிங் பிரேக், ஏன் ஏன் பார்க்கிங் பிரேக் கொடுத்துருக்காங்கன்னா இந்த வண்டியில் ஆல் வீல் டிஸ்க் பிரேக், அதனால பார்க்கிங் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஹோல்ட் ஃபங்க்ஷனும் இருக்குங்க. இந்த வண்டியில் வென்டிலேட்டட் சீட் ஃபங்க்ஷன்ஸும் இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமரா ஆக்சஸ் பண்ணுறதுக்கான பட்டன் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வந்து நம்மளால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ட்ராவல் ஆகி போகுதுங்க. அந்த கடைசி வரைக்கும் போகுது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் ஃபோன்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கான ஸ்டோரேஜ் இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு மூட் லைட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோ பாக்ஸ் இருக்குங்க. வித் கூலிங் ஃபங்க்ஷனோட இருக்குதுங்க க்ளோ பாக்ஸில். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் ஃபங்க்ஷனுக்கான வெண்ட்டுமே இருக்குங்க. ஸோ இந்த க்ளோ பாக்ஸ் வந்து நம்ம கூல்டு ஃபங்க்ஷன் க்ளோ பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் டோரில் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன பாக்கெட் இருக்கு, காயின்ஸ் வச்சுக்கிறதுக்கான பேக்கெட். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறதுக்கான இடம் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான இடமும் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புஷ் பட்டன் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. ஆட்டோ ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டா ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான பட்டனும் இங்கே இருக்குங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணுற பட்டன் இருக்குது. ஹெட்லைட் லெவலர்ஸ் இருக்குங்க. பார்க்கிங் ஃபாக் லேம்ப்ஸ்க்கான சுவிட்ச் இருக்குது. பார்க்கிங் ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சாருக்கான சுவிட்சுமே இங்கே கொடுத்துருக்காங்கங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டெலிஜென்ட் ஐஆர்விஎம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நைட்டுக்கும் டே நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு எல்இடி எல்இடி கேபின் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பேனரோமிக் சுவிட்சுக்கான பட்டனுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவ் பேனரோமிக் சன்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் டிஃபால்ட்டாகவே வந்துடுதுங்க. ஃபீச்சர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் இருக்குங்க. அது போக உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம்க்கான யூஎஸ்பி இருக்குது. அது போக ஒன் எயிட்டி வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய டுவெல் வோல்ட் சாக்கெட் இருக்குங்க. அப்புறம் type C to type C சார்ஜருக்கான ஒரு ப்ரொவிஷனும் இந்த இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு இடம் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் கீழே தாங்க வந்து ஆக்சஸ் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வண்டி வெளியே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. பூட் ஓப்பனிங்கான ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு வந்து வண்டியோடைய சாவியோடையே வந்துடுதுங்க. நம்ம இப்போ கிரெட்டாவோட ரியர் சீட்டை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிரஸ்ல வந்து ரொம்ப ஈஸி தான். ஏஜ் ஆனவங்க கூட ஈஸியாக ஏறி இறங்குற மாதிரி தான். ஏன்னா இது ஆப்வியஸ்லி ஒரு எஸ்யூவி. இந்த ஃப்ரண்ட் சீட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்குது. இப்போ வந்து பாருங்க, எனக்கு நீ ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது, லெக் ரூமும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. சாரிங்க கொஞ்சம் இருட்டாக இருக்குது. லெக் ரூமும் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, நீ ஸ்பேஸும் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்கிறத பாருங்க. இந்த வண்டியோட அப்பல்சரி வந்து பிளாக்காக இருக்கறனால வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த கலர் தெரியாது. உங்களுக்கு ஹெட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹெட் ரூம் வந்து எனக்கு கிடைக்குதுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஹெட் ரூம் தான். ரியர் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சன்ஷேடு வந்து உங்களுக்கு வண்டியோட வந்துடுதுங்க. சன் பிளைண்டர்ஸ் சொல்லலாம், இல்லை சன்ஷேடுன்னு சொல்லலாம், எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிக்கலாம். உங்களுக்கு வண்டியோட வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்ல தான் வந்து உங்களுக்கு லாக் ரிலீஸ் லிவர்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பவர் விண்டோக்கான சுவிட்ச் இருக்குது. இங்கேயும் ஒரு சின்ன பாக்கெட் இருக்குங்க காயின்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் பாட்டில் வச்சுக்கிறதுக்கான இடம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக பெருசாக ஒன்றும் இடம் எதுவும் இல்லைங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி வென்ட்ஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ரெஸ்ட் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், ஆம்ரெஸ்ட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா லெதர் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருக்காங்க, சாஃப்டாகவுமே இருக்குங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப் சி சார்ஜிங்க்கான ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ஃபோன் வச்சுக்கிறதுக்கான இடமும் இங்கே இருக்குதுங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் ரெண்டு பேத்துக்கு வந்துருதுங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஆம்ரெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு வண்டி வண்டியோட வந்துருதுங்க. ரெண்டு கப்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு லெதர் ஃபினிஷில் இருக்கிறது நல்லாவே இருக்குது. ஐசோஃபிக்ஸ் சைல்ட் ஷீட்டுமே உங்களுக்கு மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இந்த வண்டியிலேயே இருக்குதுங்க. சென்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மினிமலாக தாங்க இந்த ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அதனால சென்டரில் உட்காரவங்களுக்கும் பெருசாக கஷ்டம் இருக்காது. அவங்களுக்கு அந்த ஹெட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன மைனஸாக இருக்கும். பட் ஆனால் அது ஒன்றும் பெருசாக தெரியாது. குழந்தைங்களாம் உட்காந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காதுங்க. ரொம்ப டீசெண்டாகவே இருக்குது. இந்த காரில் பேனரோமிக் சன்ரூஃப் இருக்கிறனால சென்டரில் கொடுக்க வேண்டிய லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த லைட்டை வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கிறதுக்கான சுவிட்சும் உங்களுக்கு இங்கே இருக்குது. இது போக கிராப் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இப்படி மேலே ஏறி நிற்கிறனால உங்களுக்கு லைட்டிங்கை வந்து மறைக்கிறது இல்லை. நல்லா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே லைட்டிங் தெரியுதுங்க, சூப்பராகவே இருக்குது.
hyundai கிரெட்டாவில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா six air bags, push button start, அப்புறம் all wheel disc brakes, A B S, E B D, traction control, hill hold assist, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே hyundai creta காரில் வந்துடுது. இது போக இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேனரோமிக் சன்ரூஃப் வந்து உங்களுக்கு ஃபீச்சர்ஸாக கிடைக்கிது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் வந்து ஃபுல் பிளாக் தீமில் பண்ணியிருக்காங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா சன்ஷேட்ஸ்லாம் உங்களுக்கு ரியர் சீட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வண்டியோடய வந்துடுது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நல்லா ஒரு பேர் ஏற்றி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு எஸ்யூவியில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அது எஸ்யூவிங்கிறப்ப இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி சூப்பராகவே இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ சைலண்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. hyundai கிரெட்டாவுடைய ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.